ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது UNIT 9ல் தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே என்ன இருக்கும் அப்படின்னா ஃபுல்லாகவே தமிழ்நாடு பற்றிய தகவல்கள் மட்டும் இருக்கும். தமிழ்நாட்டில் பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம் எது அப்படின்னா திருப்பூர். தமிழ்நாட்டில் பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம் வந்து திருப்பூர். தமிழ்நாட்டில் அனைத்து இ-சேவை திட்டங்களை அமல்படுத்தும் முதன்மை முகமை எது அப்படின்னா TNEGA. தமிழ்நாட்டில் அனைத்து இ-சேவை திட்டங்களையும் அமல்படுத்தும் முதன்மை முகமை எது அப்படின்னா TNEGA. எந்த இந்திய நகரம் ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா சென்னை. எந்த இந்திய நகரம் ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுகிறது? சென்னை. தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னா கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் கன்னியாகுமரி. மக்களை தேடி மருத்துவம் முதன் முதலில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். மக்களை தேடி மருத்துவம் முதன் முதலில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். தமிழ்நாட்டில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த மாவட்டத்தில் குழந்தை பாலின விகிதம் குறைவாக உள்ளது அப்படின்னா கடலூர். தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த மாவட்டத்தில் குழந்தை பாலின விகிதம் குறைவாக இருக்குது அப்படின்னா கடலூர். தமிழ்நாட்டில் கீழ்காணும் எந்த இடத்தில் அணுமின் உற்பத்தி நிலையம் அமைந்துள்ளது அப்படின்னா கூடன்குளம். தமிழ்நாட்டில் கூடன்குளத்தில் தான் அணுமின் உற்பத்தி நிலையம் வந்து அமைஞ்சிருக்குது. தமிழ்நாட்டில் உழவன் செயலி அறிமுகப்படுத்திய ஆண்டு 2018. தமிழ்நாட்டில் உழவன் செயலி அறிமுகப்படுத்திய ஆண்டு 2018. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மஞ்சள் மொத்த கொள்முதல் சந்தை உள்ள இடம் ஈரோடு. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மஞ்சள் மொத்த கொள்முதல் சந்தை உள்ள இடம் ஈரோடு. தமிழ்நாடு மனித மேம்பாட்டு குறியீட்டை அடிப்படையாக கொண்ட மாதிரி பார்த்தோன்னா ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்ட மாதிரி UNDP அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு மனித மேம்பாட்டு குறியீட்டை அடிப்படையாக கொண்ட மாதிரி ஐநாவினுடைய வளர்ச்சி திட்ட மாதிரி United Nations Development Programme model அப்படின்னு சொல்லுவாங்க UNDP. Tamil Nadu மனித மேம்பாட்டு அட்டவணை அறிக்கை 2014-2015 ஆண்டின்படி தமிழக மாநிலத்தில் பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் முதன்மையாக விளங்கும் மாநிலம் நீலகிரி. தமிழ்நாடு மனித மேம்பாட்டு அட்டவணை அறிக்கை 2014-15 ஆண்டின்படி தமிழக மாநிலத்தில் பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் முதன்மையாக விளங்கும் மாநிலம் வந்து நீலகிரி. அடுத்து திட்டங்களை கால வரிசைப்படி அமைக்க தொட்டில் குழந்தை திட்டம். தொட்டில் குழந்தை திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1992. எப்போ? சேலத்தில் கொண்டு வந்தாங்க. தொட்டில் குழந்தை திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? 1992. அடுத்து பார்த்தோன்னா தமிழ்நாடு மதிய உணவு திட்டம். இது வந்து யாரால் கொண்டு வரப்பட்டது? காமராஜரால் எட்டயபுரத்தில், அதாவது பாரதியார் பிறந்த ஊரான எட்டயபுரத்தில் வந்து தொடங்கப்பட்டது. எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1956. இந்த தமிழ்நாடு மதிய உணவு திட்டம் தான் 1982 MGR அவர்களால் என்ன திட்டமாக மாற்றப்படும் அப்படின்னா சத்துணவு திட்டமாக மாற்றப்படும்.
அடுத்து முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம், இது பார்த்தோம் அப்படின்னா 1989. முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் வந்து 1989. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் இது பார்த்தோம் அப்படின்னா 1980. அப்போ தமிழ்நாடு மதிய உணவு திட்டம் இது யார் கொண்டு வந்தாங்க? காமராஜர் கொண்டு வந்தது. எங்கே கொண்டு வந்தார் அப்படின்னா எட்டயபுரத்தில் முதன் முதலில் தொடங்கப்பட்டது தமிழ்நாடு மதிய உணவு திட்டம். அடுத்து முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம், இது எப்போ? 1989. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் 1980. தொட்டில் குழந்தை திட்டம் இது வந்து 1992 சேலத்தில் தான் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கு வந்து விரிவுபடுத்தப்பட்டது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேலத்தில் ஆரம்பித்தாங்க. இப்போ இதன்படி நம்ம வரிசைப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து ஏ 2 4 3 1. ஃபஸ்ட்டு வந்து 2, அடுத்து 4 3 1. தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 1982. தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 1982. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் சென்னை. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சென்னை. அடுத்து ஒரு கீழ்கண்ட வாக்கியங்களை கருத்தில் கொள்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் சென்னை மிகப்பெரிய அளவிலான வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கான இடமாக விளங்குகிறது. காரணம், தமிழ்நாடு இந்திய அளவில் வாகன மற்றும் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தியில் 28%, லாரிக்கான உற்பத்தியில் 19%, பயணியர் கார் மற்றும் இருசக்கர வாகன உற்பத்தியில் 18% கொண்டுள்ளது. ஆன்சர் பார்த்தோன்னா ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஏ வந்து ஆறுக்கான சரியான விளக்கம். ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் சென்னை மிகப்பெரிய அளவிலான வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கான இடமாக இருக்குது. தமிழ்நாடு இந்திய அளவில் வாகன மற்றும் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தியில் 28%, லாரிக்கான உற்பத்தியில் 19%, பயணியர் கார் மற்றும் இருசக்கர வாகன உற்பத்தியில் வந்து 18% கொண்டுள்ளது. ரெண்டுமே சரி, காரணம் சரி. தமிழக அரசு வழங்கும் விலையில்லா கறவை மாடு பெற தகுதியானவர்கள் யார் அப்படின்னா வறுமையிலும் வறுமையான குடும்ப தலைவியான குடும்ப பெண்கள். தமிழக அரசு வழங்கும் விலையில்லா கறவை மாடு பெற தகுதியானவர்கள் யார் அப்படின்னா வறுமையிலும் வறுமையான குடும்ப தலைவியாக உள்ள பெண்கள். அடுத்து தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் எதனால் ரப்பருக்கு புகழ் பெற்றது அப்படின்னா நில அமைப்பும் தேவையான அளவு மழை. அங்கே வந்து நில அமைப்பு மற்றும் தேவையான அளவு மழை. ஆன்சர் வந்து சி. தமிழ்நாடு நீர்வள ஆதார பாதுகாப்பு மற்றும் நீர் மேலாண்மை இயக்கம் தொடங்கப்பட்டதன் நோக்கம் என்ன அப்படின்னா அருகி வரும் நீர்வளங்களை மக்கள் பெருமளவில் நன்மை அடையும் வகையில் பயன்படுத்திட வகை செய்வது. தமிழ்நாடு நீர்வள ஆதார பாதுகாப்பு மற்றும் நீர் மேலாண்மை இயக்கம் தொடங்கப்பட்டதன் நோக்கம் எதுக்கு அப்படின்னா அருகி வரும் நீர் வளங்களை மக்கள் பெருமளவில் நன்மை அடையும் வகையில் பயன்படுத்திட வகை செய்வது. தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆடுதுறை. தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் ஆடுதுறை. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்திய முதல் மாநிலம் தமிழ்நாடு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்திய முதல் மாநிலம் தமிழ்நாடு.
2019-2020 ஆண்டு தமிழ்நாடு பட்ஜெட்டில் டான்ஜெட்கோ பின்வரும் மாவட்டங்களில் மிதக்கும் சூரிய மின் திட்டத்தை நிறுவியிருக்குது. டான்ஜெட்னா மின்சார வாரியம். எங்கெல்லாம் அப்படின்னா தேனி, ஈரோடு, சேலம். நீலகிரி மட்டும் வராது, ஏன்னா அங்கே வந்து அதிகமாக வெயிலே இருக்காது. அதனால் சூரிய மின் திட்டம்லாம் நிறுவ முடியாது. அதனால் இதில் எதெல்லாம் வரும்னா தேனி, ஈரோடு, சேலம். ஆன்சர் வந்து டி. 2019-2020 ஆண்டில் தமிழ்நாட்டின் பட்ஜெட்டில் டான்ஜெட்கோ பின்வரும் மாவட்டங்களில் மிதக்கும் சூரிய மின் திட்டத்தை நிறுவும். எங்கெல்லாம் அப்படின்னா தேனி, ஈரோடு, சேலம். அடுத்து ஒரு பொறுத்துக சுகாதார திட்டங்கள் அது கொடுத்துருக்காங்க. அதனுடைய நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். தமிழ்நாடு சுகாதார அமைப்பு மறுகட்டமைப்பு திட்டம். தமிழ்நாடு சுகாதார அமைப்பு மறுகட்டமைப்பு திட்டம் இது எதுக்கு அப்படின்னா SDG 3 அடைய, SDG 3 அடைய. தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டம் இது எதுக்குன்னா சமூக பொருளாதார அடுக்கில் கீழ் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தை உயர்த்த. தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டம் ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தோன்னா மறுகட்டமைப்பு திட்டம், அது வந்து SDG 3 அடைய. தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டம் பார்த்தோன்னா சமூக பொருளாதார அடுக்கின் கீழே உள்ளவர்களின் ஆரோக்கியத்தை உயர்த்த. அடுத்து முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் இது எதுக்கு அப்படின்னா நவீன மற்றும் உயர்தர சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க. தமிழ்நாடு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் இது எதுக்கு அப்படின்னா நவீன மற்றும் சுகாதார வசதிகளை ஏழைகளுக்கு அளிக்க. தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம் நகர ஏழைகளின் ஆரோக்கியத்தை உயர்த்த. நகர சுகாதார திட்டம் நகர ஏழைகளின் ஆரோக்கியத்தை உயர்த்த. ஆன்சர் வந்து ஏ. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு எதுனா தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம். Tamil Nadu medical service corporation limited. இதுதான் வந்து மருந்துகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருந்து சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம், Tamil Nadu medical service corporation limited. 2017-2018 தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் எவ்வளவு அப்படின்னா ரூபாய் 2200. இதே இது இந்தியா லெவலில் பார்த்தோம் அப்படின்னா 1670. இந்தியாவில் பார்த்தோம் தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் எவ்வளோ அப்படின்னா ரூபாய் 2200. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017 படி கன்னியாகுமரி மாவட்டம் வந்து முதலிடத்தில் உள்ளது. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017 படி ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் அதுபடி எந்த மாவட்டம் முதலிடத்தில் இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டில் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படுவது திருப்பூர். தமிழ்நாட்டில் பின்னலாடை நகரம் திருப்பூர். 2011 தமிழ்நாட்டின் எழுத்தறிவு விகிதாச்சாரம் பார்த்தோன்னா 80.33%. சிலரில் பார்த்தோன்னா 80.09ன்னு கொடுத்துருப்பாங்க, 09%. இது ரெண்டுமே வந்து கரெக்டு தான். 2011 தமிழ்நாட்டின் மொத்த எழுத்தறிவு விகிதாச்சாரம் எவ்வளவு? 80.33%. இதே இது இந்தியா லெவலில் பார்த்தோம் அப்படின்னா 74.04%.
தமிழ்நாடு மாநிலமாக உருவாகும் போது எத்தனை மாவட்டங்கள் இருந்தது அப்படின்னா 13 மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன. தமிழ்நாடு மாநிலமாக உருவாகும் போது 13 மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன. தமிழ்நாட்டில் எந்த நகரத்தில் உலகில் மிகப்பெரிய கரும்பு சக்கை அடிப்படையில் காகித தயாரிப்பு நிறுவனம் அமைந்திருக்கு அப்படின்னா கரூர். கரூரில் புகழூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. 1979 ஆரம்பிச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டில் எந்த நகரத்தில் உலகில் மிகப்பெரிய கரும்பு சக்கை அடிப்படையில் காகித தயாரிப்பு நிறுவனம் இருக்குது அப்படின்னா கரூர். அடல் மறுசீரமைப்பு மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான குழு தமிழ்நாட்டில் அம்ரூத் குழுவின் நோக்கம் என்னென்னா அடிப்படை வசதிகள் செய்து தருவது. அடல் மறுசீரமைப்பு மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான குழு தமிழ்நாட்டில் அம்ரூத்துன்னு சொல்லுவாங்க. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அடிப்படை வசதிகளை செய்து தருவது. தமிழ்நாடு சிறு தொழில் வளர்ச்சி குழுமம் டான்சிட்கோ துவங்கப்பட்ட ஆண்டு 1970. தமிழ்நாடு சிறு தொழில்கள் வளர்ச்சி குழுமம் டான்சிட்கோ துவங்கப்பட்ட ஆண்டு 1970. பின்வருவனவற்றில் எது தாய் திட்டத்துடன் தொடர்புடையது அப்படின்னா தமிழ்நாடு குக்கிராமங்கள் மேம்பாட்டு திட்டம். பின்வருவனவற்றுள் எது தாய் திட்டத்துடன் தொடர்புடையதுன்னா தமிழ்நாடு குக்கிராமங்கள் மேம்பாட்டு திட்டம். தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1989. தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா 1989. Women welfare department development corporation, Tamil Nadu women welfare and development corporation. தமிழ்நாட்டில் ஒரே நாடு ஒரே ரேஷன் அட்டை திட்டம் முதன் முதலாக தொடங்கப்பட்ட மாவட்டங்கள் எது என்பதை தேர்வு செய்க. இதில் வந்து 2 மாவட்டங்களில் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் ஒரே நாடு ஒரே ரேஷன் அட்டை திட்டம் முதன் முதலாக தொடங்கப்பட்ட மாவட்டங்கள் எது என்பதை தேர்வு செய்க. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி. ஆன்சர் வந்து டி. 2011 கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகை நெருக்கம் பார்த்தோன்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 555 பேர். 2011 கூற்றின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை நெருக்கம் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 555 நபர்கள். இதே இந்தியா லெவலில் பார்த்தோம் அப்படின்னா 382 ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழகம் முன்னணியில் உள்ளது அப்படின்னா ஏலக்காய். பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழகம் முன்னணியில் உள்ளது அப்படின்னா ஏலக்காய். ஜவஹர்லால் நேரு தன்னுடைய தமிழ்நாட்டு சுற்றுப்பயணத்தின் போது இந்தியாவில் 90% தீப்பெட்டி பங்களிப்பினை செய்வதால் சிறிய ஜப்பான் என்று, அதை குட்டி ஜப்பான் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். எது அப்படின்னா சிவகாசியை. ஜவஹர்லால் நேரு தன்னுடைய தமிழ்நாட்டு சுற்றுப்பயணத்தின் போது இந்தியாவில் 90% தீப்பெட்டி பங்களிப்பினை செய்வதால் அதை என்ன சொல்லியிருப்பார்? குட்டி ஜப்பான், சிறிய ஜப்பான் சொல்லியிருப்பார் சிவகாசியை. தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் பார்த்தோன்னா 80.9% போட்டிருக்காங்க. அங்கே என்ன போட்டிருந்தாங்க? 80.33% போட்டாங்க. மொத்தத்தில் 80.33 நாலும் கரெக்டு தான். 80 புள்ளி சில 09%ன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்தாலும் எது கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஏற்றாப்புல நம்ம எழுதிக்கலாம். 80.9% கொடுத்தா அதுதான் ஆன்சரு. தமிழ்நாட்டில் விற்பனை வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ராஜாஜி. தமிழ்நாட்டில் விற்பனை வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ராஜாஜி.
தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1961 மற்றும் 1970. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம். வீட்டு வசதி வாரியம் வந்து 1961, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் பார்த்தோன்னா 1970. வீட்டு வசதி வாரியம்னா ஹவுசிங் போர்டு, இது வந்து அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டு, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம். தமிழக அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 2003. தமிழக அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 2003. கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவதன் காரணம் அதிக எண்ணிக்கையிலான துணி ஆலைகள் செயல்படுவதால். கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவதன் காரணம் அதிக அளவிலான துணி ஆலைகள் செயல்படுவதால். எந்த நகரம் ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா சென்னை. எந்த நகரம் ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுகிறது? சென்னை. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் அதிக HDI கொண்டுள்ளது? அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், அது வந்து பார்த்தோன்னா கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் அதிக HDI கொண்டுள்ளதுன்னா கன்னியாகுமரி. இந்தியாவில் தோல் பொருட்களை அதிக அளவில் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் வேலூர். இந்திய அளவில் தோல் பொருட்களை அதிக அளவில் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் வந்து வேலூர். தமிழகத்தில் மூன்றாம் பாலினத்தவர் தம் ஓய்வூதிய திட்டத்தில் பயனாளிகளின் வயது வரம்பு 40 வயதுக்கு மேல். தமிழகத்தில் மூன்றாம் பாலினத்தவர் தம் ஓய்வூதிய திட்டத்தின் பயனாளிகளின் வயது வரம்பு 40க்கு மேல். உழவு தொழிலுக்கு அடுத்தபடியாக பழங்கால தமிழர்கள் என்ன தொழில் செஞ்சாங்க அப்படின்னா வாணிபம். உழவு தொழிலுக்கு அடுத்தபடியாக பழங்கால தமிழர்கள் வாணிப தொழில் செய்தனர். ஒரு நாடு அதன் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் பட்சத்தில் அதன் வருமானம் குறைவாக இருந்தாலும் பாதகமில்லை. இந்த கூற்றை கூறியவர் திருவள்ளுவர். ஒரு நாடு அதன் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் பட்சத்தில் அதன் வருமானம் குறைவாக இருந்தாலும் பாதகமில்லை. இந்த கூற்றை கூறியவர் திருவள்ளுவர். தமிழ்நாட்டின் பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம் திருப்பூர். தமிழ்நாட்டில் பின்னலாடை உற்பத்தி அதிகம் திருப்பூர். பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் உடல் நலனை மேம்படுத்த பள்ளிகளில் இளம்பருவ மருத்துவமனைகளை செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு மாநில அரசின் திட்டம் வாழ்வொளி திட்டம். பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் உடல் நலனை மேம்படுத்த பள்ளிகளில் இளம்பருவ மருத்துவமனைகளை செயல்படுத்தி வரும் தமிழக அரசின் திட்டம் வாழ்வொளி திட்டம். தற்போது உள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் கிணற்று பாசனம் அதிக அளவில் உள்ளது. தற்போது உள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் கிணற்று பாசனம் அதிக அளவில் உள்ளது. 2013-14 ஆண்டில் இந்தியாவில் இன்டர்நெட் பயன்படுத்துபவர்கள் தமிழ்நாட்டில் எத்தனைனா 9.9%. 2013-14 ஆண்டு படி இந்தியாவில் இன்டர்நெட் பயன்படுத்துபவர்களில் தமிழ்நாட்டில் எத்தனை பங்கு அப்படின்னா 9.9%. சிவகாசியை குட்டி ஜப்பான் என்று அழைத்தவர் சிவகாசியை குட்டி ஜப்பான் என்று அழைத்தவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. சாரி, காமராஜர் கிடையாது, ஜவஹர்லால் நேரு. சிவகாசியை குட்டி ஜப்பான் என்று அழைத்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. தமிழ்நாடு ஊரக புத்தாக்க திட்டத்திற்கு எது உதவுது அப்படின்னா உலக வங்கி, வேர்ல்டு பேங்க் வந்து உதவுது. தமிழ்நாடு ஊரக புத்தாக்க திட்டத்திற்கு உலக வங்கி உதவுகிறது. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் சூரிய சக்தி பசுமை வீடு கட்டும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2011. தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் சூரிய சக்தி பசுமை வீடு கட்டும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2011. தமிழ்நாடு எதில் வளமானது? மனித வளம். தமிழ்நாடு எதில் வளமானது? மனித வளம். தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்ட மிட்டாய் கோவில்பட்டி கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மிட்டாய் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுதுன்னா தூத்துக்குடி மாவட்டம். தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்ட மிட்டாய் கோவில்பட்டி கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மிட்டாய் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுதுன்னா தூத்துக்குடி மாவட்டம். 2017-18ஆம் ஆண்டில் தமிழகத்தில் உற்பத்தி திறன் தேசிய அளவில் முதல் இடம் பிடித்துள்ள பயிர்கள் சோளம், கம்பு, வேர்க்கடலை மற்றும் பருத்தி. 2017-18ஆம் ஆண்டில் தமிழகத்தின் உற்பத்தி திறன் அளவு தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ள பயிர்கள் சோளம், கம்பு, வேர்க்கடலை மற்றும் பருத்தி. ஆசியாவின் டெட்ராய்ட் என்று சென்னை ஏன் அழைக்கப்படுது அப்படின்னா ஜவுளி தொழிலால். ஆசியாவின் டெட்ராய்ட் என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது அப்படின்னா சாரி, மோட்டார் வாகன தொழிலால். ஆசியாவின் டெட்ராய்ட் என்று ஏன் அழைக்கப்படுது அப்படின்னா மோட்டார் வாகன தொழிலால். பின்வரும் கூற்றை ஆராய்க. பேட்டி பச்சோ பேட்டி பதோ திட்டம் கடலூரில் துவங்கப்பட்டது. மாநிலத்திலேயே குழந்தை பாலின விகிதம் குறைவாக உள்ளதால் தருமபுரியில் தொடங்கப்பட்டதுன்னு மறுபடியும் சொல்லியிருக்காங்க. இது தவறு. பேட்டி பாச்சோ பேட்டி பதோ எங்கே தொடங்கினாங்கன்னா கடலூரில் தொடங்கப்பட்டது. அடுத்து 2011இல் தமிழ்நாட்டில் குழந்தை பாலின விகிதம் 1000க்கு 943 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இருந்துச்சு. 2011இல் குழந்தை பாலின விகிதம் தருமபுரியில் வந்து 1000க்கு 647ஆக இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. தருமபுரின்னு சொல்லியிருக்க இந்த ரெண்டுமே வந்து தவறு. எதெல்லாம் கரெக்ட் அப்படின்னா 1 மற்றும் 3 கரெக்டு. பேட்டி பாச்சோ பேட்டி பாதோ திட்டம் வந்து எங்கே தொடங்கப்பட்டது? கடலூரில் துவங்கப்பட்டது. அப்புறம் பார்த்தோன்னா 2011இல் தமிழ்நாட்டின் குழந்தை பாலின விகிதம் பார்த்தோன்னா 1000க்கு 943 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குழந்தை பாலின விகிதம் தமிழ்நாட்டில் எவ்வளோன்னா 1000க்கு 943. இந்த ரெண்டு தான் கரெக்டு. அப்போ ஆன்சர் வந்து ஏ, 1 மற்றும் 3 வந்து கரெக்டு. தமிழ்நாடு புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை எந்த ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது? 2019. தமிழ்நாடு புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை எந்த ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது? 2019.
அடுத்தது கீழ்கண்ட இணைகளில் தவறாக பொருத்தப்பட்டுள்ள கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் நுழைவாயில் எது? தூத்துக்குடி, அது கரெக்டு. அடுத்து தமிழ்நாட்டின் உற்பத்தி நகரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது ஈரோடு, அது தவறு, கரூர். இரும்பு நகரம் வந்து சேலம், அது கரெக்டு. பம்பு நகரம்ங்கிறது கோயம்புத்தூர். எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளதான் கேட்டிருக்காங்க. பி வந்து தவறு. தமிழ்நாட்டின் ஜவுளி உற்பத்தி நகரம், ஜவுளி உற்பத்தி நகரம் வந்து கரூர். பின்வரும் நிறுவனங்களில் எது தேசிய நிறுவன தர கட்டமைப்பின்படி ஒட்டுமொத்த தரவரிசையில் முதலிடத்தை பெற்றதுன்னா IIT Chennai. பின்வரும் நிறுவனங்களில் எது தேசிய நிறுவன தர கட்டமைப்பின்படி ஒட்டுமொத்த தரவரிசையில் முதலிடம் அப்படின்னா IIT Chennai. 2021ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எந்த மாநிலம் அதிகமான காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்யுது அப்படின்னா தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் அந்த முப்பந்தல் மற்றும் ஆரல்வாய் மொழி அப்படிங்கிற இடத்துல வந்து அதிகமான காற்றாலை பண்ணைகள் இருக்குது. 2021ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் தமிழ்நாடு தான் அதிகமான காற்றாலை மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யுது. 2020-21ஆம் ஆண்டு புள்ளி விவரத்தின்படி தமிழ்நாட்டில் உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். 2020-21ஆம் ஆண்டு புள்ளி விவரத்தின்படி தமிழ்நாட்டில் உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் வந்து தஞ்சாவூர் மாவட்டம். தமிழ்நாட்டில் எந்த இடங்களெல்லாம் சிமெண்ட் தயாரிப்பு நிறுவனங்கள் அதிகம் இருக்குது அப்படின்னா அரியலூர், விருதுநகர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. 1 மற்றும் 3 வந்து சரி. தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் சிமெண்ட் தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னா அரியலூர், விருதுநகர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. மிக கூடுதலாக கல்வியறிவு பெற்ற மாவட்டமாக கன்னியாகுமரி திகழ காரணம் என்ன அப்படின்னா கேரள மாநில நிகழ்வுகளின் தாக்கம். மிக கூடுதலான கல்வியறிவு பெற்ற மாவட்டமாக கன்னியாகுமரி திகழ காரணம் கேரள மாநில நிகழ்வுகளின் தாக்கம். இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாடு மிகப்பெரிய திறன் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை கொண்டுள்ளது. இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாடு மிகப்பெரிய திறன் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறனை வந்து கொண்டிருக்குது. தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் சிப்காட் நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தோன்னா 1971. SIPCOT, State Industries Promotion Corporation of Tamil Nadu. Tamil Nadu அரசு தொழில் முன்னேற்ற கழகம் சிப்காட் 1971. எந்த நாட்டின் நிதியுதவியுடன் தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னா ஜப்பான். எந்த நாட்டின் நிதி உதவியுடன் தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னா ஜப்பான். தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகம் தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி 2010ஆம் ஆண்டில் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னா தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்ட்டு தமிழ் இணைய கல்விக் கழகம். தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகம் அதாவது தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது 2010இல் தமிழ் விர்ச்சுவல் அகாடமி தமிழ் இணைய கல்விக் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் எந்த நாள் வந்து பொதுமக்களின் குறைகளை நீக்கும் நாள் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை வந்து பொதுமக்களின் குறைகளை தீர்க்கும் நாள். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் இன்னும் இரண்டாக பிரிக்கப்படவில்லை? கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் இன்னும் இரண்டாக பிரிக்கப்படவில்லை? கன்னியாகுமரி மாவட்டம்.
தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட கூட்டுறவு கைத்தறி நெசவாளர் குடும்ப ஓய்வூதிய திட்டத்தின் மூலமாக ரூபாய் 550 ஓய்வூதியமாக நெசவாளர் உயிரிழந்த நாளிலிருந்து எத்தனை ஆண்டுகள் மட்டும் வழங்கப்படுதுன்னா 10 ஆண்டுகள் மட்டும் வழங்கப்படுகிறது. தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட கூட்டுறவு கைத்தறி நெசவாளர் குடும்ப ஓய்வூதிய திட்டத்தின் மூலமாக ரூபாய் 550 ஓய்வூதியமாக நெசவாளர் உயிரிழந்த நாளிலிருந்து 10 ஆண்டுகள் மட்டும் வழங்கப்படுகிறது. தமிழக அரசு முதல் மனித வளர்ச்சி அறிக்கை வெளியிட்ட ஆண்டு 2003. தமிழக அரசு முதல் மனித வளர்ச்சி அறிக்கை வெளியிட்ட ஆண்டு 2003. தமிழ்நாட்டில் அமைந்து இருக்கும் அணு ஆற்றல் ஆராய்ச்சி மையத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா IGCAR. IGCAR. தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் அணு ஆற்றல் ஆராய்ச்சி மையத்தின் பெயர் IGCAR. பின்வரும் துறைகளில் டானிடா DANIDA மற்றும் TNAHCP தமிழ்நாட்டில் முயற்சி. இது எதனுடைய முயற்சி அப்படின்னா ஆரோக்கியம். பின்வரும் துறைகளில் டானிடா மற்றும் TNAHCP அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய என்ன முயற்சி அப்படின்னா ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் தான் இந்த ரெண்டுனுடைய முயற்சி. 2017-18 ஆண்டில் தமிழ்நாட்டின் தலா வருமானம் பார்த்தோன்னா 1,42,267 ரூபாய். 2017-18 ஆண்டில் தமிழ்நாட்டின் தலா வருமானம் ரூபாய் 1,42,267. ஏன் சென்னை வங்கி தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது? உலக வங்கி மற்றும் பன்னாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்து அதிக அளவில் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. சென்னை வந்து ஏன் வங்கி தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா உலக வங்கி மற்றும் பன்னாட்டு நிதி நிறுவனங்களிலிருந்து அதிக அளவில் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. உடல் உறுப்பு தானத்தில் முதன்மையான மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு. உடல் உறுப்பு தானத்தில் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு. ஜனவரி 2020 இந்தியாவின் மென்பொருள் ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு பார்த்தோம் அப்படின்னா 17%. ஜனவரி 2020 இந்தியாவின் மென்பொருள் ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு 17%. அனைத்து இந்திய உயர் கல்விக்கான கணக்கெடுப்பு 2019 படி 2018 ஆண்டில் அதிகபட்ச எண்ணிக்கையிலான PhD முனைவர்களை உருவாக்கியுள்ள மாநிலம் தமிழ்நாடு. அனைத்து இந்திய உயர்கல்விக்கான கணக்கெடுப்பு 2019 படி 2018 ஆண்டில் அதிக எண்ணிக்கையிலான PhD முனைவர்களை உருவாக்கிய மாநிலம் தமிழ்நாடு. அடுத்த ஒரு பொறுத்துக. அனல் புனல் அணு உலைகள் மூலமாக கிடைக்கிறது. அது எங்கே அப்படிங்கிறத பொறுத்துறோம். அனல் மின் நிலையம் பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடி மேட்டூர். அனல் மின் நிலையம் தெர்மல் எனர்ஜி வந்து தூத்துக்குடி மேட்டூர். புனல் மின் நிலையம் ஹைட்ரோ இது வந்து பார்த்தோன்னா மரவக்கண்டி கீழ்மேட்டூர் நெல்லித்துறை. புனல் மின் நிலையம் பார்த்தோம்னா மரவக்கண்டி கீழ்மேட்டூர் நெல்லித்துறை. உலை அணு உலை பார்த்தோன்னா கல்பாக்கம் கூடன்குளம். அணு உலை கல்பாக்கம் கூடன்குளம். காற்றாலை ஆற்றல் விண்ட் எனர்ஜி பார்த்தோம் அப்படின்னா கயத்தாறு. காற்றாலை ஆற்றல் வந்து கயத்தாறு. ஆன்சர் வந்து ஏ.
பின்வருவனவற்றுள் சரியானதை பொறுத்துக. இதில் எதெல்லாம் சரினா 1 மற்றும் 4 வந்து சரி. பெரும்பாலை எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. துலுக்கர்பட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. 1 மற்றும் 4 சரி. இந்த இதில் என்ன தப்பு இருக்குன்னா அது அப்படியே ரெண்டுமே வந்து இன்டர்சேஞ்சாக இருக்குது. மயிலாடும் பாறை அப்படிங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டம். மயிலாடும் பாறை அப்படிங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டம். சிவகலை அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டம். சிவகலை அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டம். இந்த ரெண்டும் வந்து மாறி இருக்குது. இதுதான் வந்து தவறு. 2 3 தவறு. பெரும்பாலை அப்படிங்கிறது தருமபுரி மாவட்டம் தான் கரெக்டு. இதெல்லாம் பார்த்தோன்னா அகழ்வாராய்ச்சி பண்ணாங்களே அந்த இடங்கள். பெரும்பாலை அப்படிங்கிறது தருமபுரி மாவட்டம். மயிலாடும்பாறை அப்படிங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டம். மயிலாடும்பாறை அப்படிங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டம். சிவகலை அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டம். துலுக்கர்பட்டி அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்டம். இதில் எதெல்லாம் சரின்னா பெரும்பாலை மற்றும் துலுக்கர்பட்டி வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ரெண்டு மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. மயிலாடும்பாறை கிருஷ்ணகிரி, சிவகலைங்கிறது தூத்துக்குடி.